வாங்கம்மா, உங்கள் சிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சீமோர் ஜார்ஜெட். சீமோர் ஜார்ஜெட் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இது நியூ கேட்லாக்கு, சூப்பராக இருக்குது. துணி அருமையான துணி, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இதோட ரேட்டு வெறும் 250 ரூபா தான். ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல்மா, பியூர் ஜார்ஜெட் இது. இது வந்து இந்த லட்சுமிபதினு சொல்லுவோம்ல, அந்த பிராண்டோட ஹை குவாலிட்டி இது, நல்லாயிருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்ட் நேமோடய வந்துடும். அந்த பாருங்கள், நல்லா க்ளோஸ்அப்பில் காட்டுங்க. பார்த்தீங்களா, சீமோர் இந்த பிராண்டு நேமோடய வந்துடும். நம்ம சும்மாலாம் சொல்கிறது இல்லை, சீமோர் லட்சுமிபதினு எந்த பிராண்டு வருதோ அந்த பிராண்டு சொல்லி அந்த பிராண்டு நேமோட காமிச்சே போட்டுடுறோம். பாருங்கள், இதோட ரேட்டு வந்து வெறும் 250 ரூபாய் மட்டும்தான். நீங்கள் மினிமம் எப்பயும் போல் 3 சாரி வாங்கிக்கோங்க. 3 சாரிக்கு 750 ரூபா, 100 ரூபா கொரியர் சார்ஜ், 850 ரூபா. இந்த சாரி பார்த்தீங்கன்னா அம்பர்லா ஃப்ராக் கூட தைக்கலாமா, சூப்பராக இருக்கும். அவ்வளோ சாஃப்ட்னா சாஃப்ட்டு, அவ்வளோ ஒரு சாஃப்ட்டு, சூப்பராக இருக்கும். First class material, material wise ரொம்ப அருமையான மெட்டீரியல், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா தான். மேக்ஸிமம் எல்லா சேரீலையுமே ப்ளவுஸ் இருக்குது இந்த லாட்டில், அதனால் ஒன்றும் கவலைப்பட வேணாம், பார்த்து எடுத்துக்கோங்க. நம்ம சேனலில் முத முத பார்க்குற சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குமா. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. நீங்கள் பீச் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டீங்கன்னா ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது பாருங்கள். மெட்ரோவும் இருக்குமா நம்ம கடைக்கு பக்கத்தில். நம்ம கடையிலேருந்து 1 கிலோமீட்டர் தான். சர் தியாகராஜா காலேஜின்னு சொல்லிட்டு ஒரு காலேஜ் இருக்குது, அதுதான் மெட்ரோ ஸ்டேஷனு. நீங்கள் தப்பி தவறி வண்ணாரப்பேட்டை ஸ்டேஷனில் இறங்கிடாதீங்க. வண்ணாரப்பேட்டை ஸ்டேஷனுங்கிறது மின்ட்டு தங்கசாலை அந்த இடம். அதுக்கு அடுத்த ஸ்டாப்பு தான் தியாகராஜா காலேஜ். பாருங்கள், நல்லா தெளிவாக சொல்லிட்டேன். இங்கே பாருங்கள், இப்போ கலெக்ஷனை பாருங்கள். எல்லாமே அருமையான கலெக்ஷன், அருமையான டிசைன், அருமையான கலர்ஸ், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா தான். எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு ஒரு ஆள் 10 10 சாரி எடுத்துக்கோங்க, அந்த மாதிரி இருக்குது கலெக்ஷன் எல்லாமே. எல்லா சாரிலையுமே ப்ளவுஸ் இருக்குமா, ப்ளவுஸோடு இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. பாருங்க, இது நியூ கேட்லாக், இது வராத டிசைன்ஸ் எல்லாமே. பாருங்க, எல்லாமே நியூ டிசைன்ஸ் தான். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, எல்லாமே சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 மட்டும்தான், வெறும் 250 தான். இங்கே பாருங்கள், பியூர் ஜார்ஜெட்மா, நல்லா இருக்குது, நல்ல பிராண்டட் இது, சூப்பராக இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ வந்து அந்த விஸ்கோஸ் பார்டர் போட்டோம், அதுக்கு நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. நிறைய சகோதரர்கள் வந்து இல்லைன்னு சொல்லிட்டாங்க, இல்லை அது தீர்ந்துருச்சு நைட்டு. ஏன்னா அது வந்து சிங்கிள் சிங்கிள் தான் வந்துச்சு. இந்த பீஸு அப்படி சொல்ல மாட்டேன், அந்த முன்னத்தில் எல்லாத்துக்கும் கொடுத்துர்லான் இருக்கிறேன். பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. நம்ம ஏதோ எந்தெந்த ஊரில் இருந்தோ கேட்குறாங்க, நமக்கு இல்லைன்னு சொல்லும் போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. நம்மளை நம்பி கேட்குறாங்களே, நம்ம இல்லைன்னு சொல்லிட்டோமே அப்படின்னு. அதனால் வந்து ஏன்னா ஒரு சில லாட் அந்த மாதிரி தான் வருது. பீஸு வந்து கலருக்கு ஒன்று ஒன்று தான் வருது. நான் என்ன செய்கிறது, முன்னாடியே டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுடுறாங்க. இங்கே பாருங்கள், இது எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இந்த பெரிய பெரிய மில் ஐட்டங்கள் தான் பல்காக வரும். இது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. வெறும் 250 ரூபா தான், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. எல்லாமே 6 மீட்டர்ஸ் தான், 6 மீட்ரு, ப்ளவுஸ் 3/4 மீட்ரு, 80 சென்டிமீட்ரு, 6.80 எல்லாமே 6.80, 7, 7.5 அந்த மாதிரி வரும்மா சாரீஸ் எல்லாமே. 5, 5.5 வராது நம்மளுது எல்லாமே. உங்களுக்கு எல்லாமே நல்லா பெரிய சாரீ தான், நல்லா ஃப்ரீயாக கட்டலாம். எவ்வளோ ஃபேட்டான அக்காவாக இருந்தாலும் சரி கவலையே பட வேணாம். நம்ம சாரியை என்னடா இது பத்துமா பத்தாதா அந்த யோசனையே வேணாம். வாங்கி நீட்டாக ஜாயின் பண்ணி நீட்டாக அடித்து போட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா தான். இந்த சீமோர் ஜார்ஜெட்லாம் இனி அடுத்து எப்போ வரும்னு தெரியாது, அதனால இப்போயே பார்த்து எடுத்துக்கோங்க. எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த பார்த்தீங்களா, இதை கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுமா. இந்த மாதிரி சின்ன டிஃபெக்ட் ஏதாவது வருமா, இது பெயிண்டிங் பட்டிருக்கு, இதெல்லாம் வந்து நீங்கள் பெருசாக ஜூம் பண்ணி க்ளோஸ்அப்பில் காட்டாதீங்க. இந்த மாதிரி சின்ன மைனர் டிஃபெக்ட் வர்றதுனால தான் ஜாயிண்ட்டில் வர்றது, ரிஜெக்ஷன் ஆகுறது, கட்டிங் ஆகுறது, வேறு ஒன்றும் கிடையாது. ஜாயிண்ட்டுனா சின்ன சின்ன மைனர் டிஃபெக்ட் வர்றது தான் கட் பண்ணி போடுவாங்க மில்லில், அதுதான் ஜாயிண்ட் சாரி. இங்கே பாருங்கள், மேக்ஸிமம் எல்லா சேரீலையுமே ப்ளவுஸ் இருக்குது. பார்த்தீங்களா? டிசைன்ஸ் எல்லாமே நியூ டிசைன்ஸ் தான், எல்லாமே ரொம்ப அருமையான டிசைன்ஸு, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வீடியோ அப்லோட் பண்ணுறோம். நீங்கள் ஆர்டர் போடக்கூடிய சகோதரிகளுக்கு திங்கக்கிழமை காலையில் எடுத்து அனுப்பிச்சிடுவோம்மா. ஒரு 2 ஒர்க்கிங் டேஸு, 2 ஒர்க்கிங் டேஸில் வந்து சேர்ந்துடும் உங்களுக்கு. திங்கக்கிழமை போட்டோம்னா செவ்வாய் அல்லது புதனில் வந்துடும்மா. இது வந்து தமிழ்நாடு வரைக்கும் தான் 100 ரூபாய் கொரியர் சார்ஜ். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் எக்ஸ்ட்ரா வருமா கொரியர் சார்ஜ். அதர் ஸ்டேட்னா உங்களுக்கு அந்த அந்த இதுக்கு தகுந்த மாதிரி வரும். தமிழ்நாடு வரைக்கும் தான் 100 ரூபாய் கொரியர் சார்ஜ். ஓகேங்களா? இது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இந்த டிசைன்லாம் பார்த்தீங்களா, அம்பர்லா ஃப்ராக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். பியூர் ஜார்ஜெட்டு, அப்படியே கையில் பிடிச்சி பர்ஸில் வச்சுக்கலாம், அவ்வளோ ஒரு ஸ்மூத்னஸாக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா. 250 ரூபாய்க்கு அதிரடியான கலெக்ஷன்மா. நல்ல ஒரு 250க்கு ஒர்த்தபிளான சாரீ, வேல்யூபிளான சாரீ. நீங்கள் யோசனையே பண்ண வேணாம். இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது டிசைன்ஸ்.
இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து பிராசோ டிசைன்ஸ். இங்கே பாருங்கள், கீழே வந்து இந்த மாதிரி பிராசோ பட்டி வருது பாருங்கள். இதெல்லாம் காஸ்ட்லியான சாரி. ஒன்று ரெண்டு இதில் கலந்து போட்டிருக்கிறாங்க. நம்மளும் தனியாக பிரிக்கிறது இல்லை, அதுலேயே போட்டோம். இங்கே பாருங்கள், இந்த டிசைன் பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குமா. எப்படி இருக்குது பாருங்கள், சிபோரி டிசைன் அருமையாக இருக்குது. நான் ஏன் பிரித்து காட்ட மாட்டேங்கிறேன்னா உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து ஆல் ஓவர் டிசைன்ஸ் தான். அதனால தான் ஓப்பன் பண்ணாமல் உங்களுக்கு அப்படியே இப்படியே காட்டுறது, வேறு ஒன்றும் கிடையாது. இதை ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி காமிச்சோம்னா கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் வீடியோ ஓடிடும். அப்புறமேட்டுக்கு நீங்கள் பார்க்க மாட்டீங்க. ஏன்னா நம்ம போடுறதே நைட்டு 9 மணி 8:30 மணிக்கு தான் வீடியோ போடுறோம். இதுக்கு மேலே நம்ம 1 ஹவர் வீடியோ ஓட்டினோம்னாக்க தூங்கிடுவீங்க சகோதரிகள். அதனால தான் நம்ம இப்படியே ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி காட்டுறோம். பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் 250 ரூபா தான். இங்கே பாருங்கள், இந்த பச்சையெல்லாம் வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது. ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா, எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே பியூர் பிராண்டட் சாரிம்மா. இது எல்லாமே சீமோர் சாரி தான், எல்லாமே சீமோர் பிராண்டட் சாரி. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, ஒரு சில சாரியில் இந்த மாதிரி ரன்னிங் ப்ளவுஸ் வச்சுருக்கிறாங்க. மேக்ஸிமம் கம்பெனி ப்ளவுஸே இருக்குது. கம்பெனி ப்ளவுஸ் இல்லாத சாரிக்கு ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடும், பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. டிசைன்ஸ் பாருங்க. இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து எந்த ஷோரூமில் போய் பார்த்தீங்கன்னாலும் கிடைக்காது. ஏன்னா இது வந்து பிராண்டட் வந்து இதெல்லாம் வந்து அங்கிட்டு நார்த் சைடு அனுப்புகிற பிராண்டு, இது சவுத் சைடு வர்றதில்லை. நீங்கள் சீமோர் பிராண்டுன்னு சொல்லிட்டு எவ்வளோ பெரிய ஷோரூமில் வேணாலும் போய் கேட்டு பாருங்க. இந்த சாரீ ஒன்று எடுத்துகிட்டு போங்க, இந்த லேபிளில் இருக்கிற இந்த சாரீ முந்தானையில் இருக்கிற அந்த நேமை காமிச்சு இந்த பிராண்டு இருக்கான்னு கேளுங்க, இருக்காது. ஏன்னா ஒரு சில ஷோரூம் அவங்களோட ஷோரூமில் தான் இருக்கும். அப்படியே இருந்தாலும் இதெல்லாம் வந்து ஒரு சாரியே வந்து 900 1000 ருபீஸ் அந்த ரேஞ்சில் வரும். லட்சுமிபதி சாரி அந்த மாதிரி தான் பார்த்தீங்களா, இதான் 800 900க்கு மேலே வருமா. நீங்கள் வந்து ஷோரூமில் போயிட்டு ஒரு சாரீ வாங்குற காசுக்கு நம்மள்ட்ட 3 சாரீ வாங்கிடலாம். 3 சாரியோட ரேட்டு கொரியர் சார்ஜோட சேர்த்து 850 ரூபா தான் வருது. பார்த்தீங்களா, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இது ஒன்று தான்மா நம்ம ஏற்கனவே போட்ட டிசைனில் வந்திருக்குது. பாக்கி எல்லாமே வந்து நியூ கேட்லாக் நியூ டிசைன்ஸ் தான். பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்கம்மா. வெறும் 250 ரூபா மட்டும்தான், வெறும் 250 ரூபா தான்.
பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா தான். எப்படி இருக்குது பாருங்க கலெக்ஷன்லாம், அதிரடியான கலெக்ஷன், அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இது பாருங்க, பீச் கலர் பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதுலேயும் ப்ளவுஸ் இருக்குது உங்களுக்கு. இது பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையான டிசைன்ஸ். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா மட்டும்தான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. வெறும் 250 ரூபா தான். இங்கே பாருங்கள், இன்றைக்கி ஒரு ப்ளவுஸு இந்த லைனிங் கொடுத்து தைக்க போனாலே 300 ரூபா 350 ரூபா வந்துடுதுமா உங்களுக்கு. சாரீ கிட்டத்தட்ட 6.75 மீட்ரு 7 மீட்ரு சாரீ 250 ரூபாய்க்கு வருது. அப்புறம் இந்த சிபோரியில் வந்து ஒரே ஒரு கலர் இருக்குமா, வேணுங்கிற சகோதரிகள் எடுத்துக்கோங்க. இந்த ஒரு கலர் மட்டும் இருக்குது. இது ஒன்று பிரித்து காட்டுறேன். இது நிறைய 10-12 கலர் போட்டோம், எல்லா சகோதரிகளும் எடுத்தாங்க. இதில் இந்த எல்லோ வந்து எதுக்குன்னா நெக்ஸ்ட்டு வர்ற ஆடிக்காக வேண்டி ஸ்பெஷலாக நிப்பாட்டி வச்சிருக்கிறேன் இந்த ஒரு கலரை மட்டும். இது வேணுங்கிற சகோதரிகள் எடுத்துக்கோங்க. பாருங்கம்மா, நம்ம இன்னைக்கு பார்த்தது எல்லாமே சிபோரி, இது சீமோர் ஜார்ஜெட் பார்த்துருக்கோம். சாரி, சிபோரி இல்லை, சீமோர் ஜார்ஜெட். இதோட ரேட்டு 250 ரூபா தான். பாருங்கள், மினிமம் 3 சாரி எடுத்துக்கோங்க. அட்ரஸ் போடக்கூடிய சகோதரர்கள் தெளிவாக போட்டு விடுங்க. Address, phone number, pincode number எல்லாம் போடுங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிமா.